இன்றைக்கி என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிம்பிளான நைட் டின்னர் தாங்க பார்க்க போகிறோம். குழந்தைங்களுக்கு எப்போவுமே இட்லி தோசைன்னு கொடுத்து கொடுத்து ரொம்பவே போர் அடிச்சிருச்சு. அதுவும் இல்லாமல் சட்னி சாம்பாரே வச்சு வச்சு அதுவும் அவங்களுக்கு போர் அடிச்சிருச்சு. அதனால எனக்கு ஏதாவது வித்தியாசமாக செய்யுமா, அதுவும் ரோட்டு கடையில் இருக்க மாதிரி சால்னா தான் செஞ்சால் இன்னும் நல்லா இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. சரி, நம்ம ஸ்டைலில் ஒரு சால்னாவை ரெடி பண்ணி பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் குக்கரை வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு அதில் கடுகு போட்டு பட்டை லவங்கம் வெங்காயம் பச்சை மிளகா கருவேப்பிலெல்லாம் போட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கணுங்க. அது நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டு அது கூடவே கொஞ்சம் தக்காளியும் நல்லா பொடியாக அரிஞ்சு போட்டு கூடவே கொத்தமல்லியை போட்டு நல்லா வதக்கிட்டே இருக்கணும். இது நல்லா வதங்கும் போது நம்ம மசாலாலாம் ஆட் பண்ணிக்கணும். என்னென்ன மசாலான்னு பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள், மிளகாத்தூள், தனியாத்தூள், அதுக்கப்புறம் வந்து பிரியாணி மசாலா கொஞ்சமாக போட்டு எல்லாத்தையுமே நல்லா ஒரு கலர் கலரிட்டு கொஞ்சமாக நம்மளுக்கு தேவையான அளவு தண்ணியை ஊற்றணும். அதுக்கு முன்னாடி நம்ம அரைச்சி வச்சிருக்க தேங்காய் பேஸ்ட், தேங்காவையும் சோம்பையும் போட்டு நல்லா அரைச்சி அதையுமே எடுத்து நான் ஊற்றிக்கிறேன். இந்த தேங்காய் தண்ணி அரைச்சி ஊற்றுனதுக்கு அப்புறமா தண்ணியும் தேவையான அளவு ஊற்றிட்டு அது மூடி போட்டு 3 விசில் விடணுங்க. இது நல்லா உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் மூடணும். நான் அதுக்கப்புறம் மூடி வச்சேன். ஒரு 3 விசிலுக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் வேற லெவலில் இருந்தது அந்த குருமா. நம்ம தேவையான அளவு தண்ணியாகவும் இருந்தது. அதனால குழந்தைங்க சப்பாத்திக்கு சூப்பராகவே சாப்பிட்டு பார்த்தாங்க. இதில் ஒரு ஹைலைட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் கூடவே நின்னுட்டு அவருமே ஹெல்ப் பண்ணிட்டே இருந்தார். அது எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருந்ததுன்னா பாருங்க. நீங்க கூட இந்த மாதிரி ஏதாவது ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பா ரெசிபி வருதோ இல்லையாங்க, ஹஸ்பண்டோட லவ் உங்களுக்கு கண்டிப்பா வந்துடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye.